வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எதனால் அப்படின்னா, ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம், அதுதான் நடந்திருக்கு. சி போர்டில் தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், ஆறாம் நம்பர் கொடுத்தோம். பட் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. ரெண்டு பக்கமுமே நம்ம சி போர்டு ரெண்டாம் நம்பர், சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் சூப்பராக வரும் சூப்பராக வரும்னு சொல்லிகிட்டே இருந்தால் வந்துருந்துச்சு. சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன இன்றைக்கி 22ன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆல் போர்டு போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பருமே வின்னிங் நம்பராக இருந்திருக்கும். அது குறிப்பாக சி போர்டு நம்ம சொல்லி தான் கொடுத்தா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வரும். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கே ஒரு நேற்றே ஒரு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அதனால் கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எதனால் அப்படின்னா இன்றைக்கி 3 ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. 2 2 2. நம்ம நேற்று முந்தா நாள் சொன்னோம் இல்லையா, 3 ஒன்றாம் நம்பர் வருது பாருங்கள், 1 1 1. இப்போ இதே மெத்தேடு தான் இங்கேயும் வந்திருக்கு, மாறி வந்திருக்கா? இல்லை, இங்கே ஒன்றாம் நம்பர் வந்து இங்கே 2 ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு, இங்கே ரெண்டாம் நம்பர் வந்து இங்கே 2 ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இதே மாதிரி நம்ம மெத்தேடில் நமக்கு இங்கே மறுபடியும் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடைக்கும். இன்றைக்கி கொடுத்த நம்பரே நமக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அழகாக வந்துச்சு. அது குறிப்பாக சி போர்டில் தான் வரணும்னு எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்தேன். அது போக ப்ளஸ் நமக்கு இன்னொரு மெத்தடு யூஸ் பண்ணோம், அதுவும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னங்க யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு? நேற்று செகண்ட் ரிசல்ட் என்ன அடித்தாங்க? 922. இன்றைக்கி என்ன அடித்தாங்க? 122. அப்போ நமக்கு செகண்ட் ரிசல்ட்டு பேஸாக வச்சிங்கன்னா நமக்கு கட்டாயமாக நமக்கு அடுத்த ரிசல்ட்டில் நமக்கு ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகுதுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது மாதிரி மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நேற்று செகண்ட் ரிசல்ட் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 922. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 122 இல்லையா? அப்போ அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. இந்த ட்ராவ்லையும் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிச்சிக்கிறேன். நேற்று வந்து நமக்கு என்ன வந்துச்சு? 922 இல்லையா? 922 தான் நம்ம நேற்று கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம்? 922 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேருந்து நமக்கு மறுபடியும் வந்து 9 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 9 2ங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மெத்தட் தான் நம்மளும் இங்கே கொடுத்துருக்கோம். சூப்பரான வின்னிங் நமக்கு சி போர்டு அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி ரெண்டு டபுள் டபுள் நம்பரும் நமக்கு வந்துச்சு. நேற்று 922ங்கிறது நமக்கு செகண்ட் ரிசல்ட்டாக இருந்தது. அதே மாதிரி செகண்ட் ரிசல்ட் இன்றைக்கி வந்து நமக்கு அந்த ரிசல்ட்டை பேச வைக்கும் போது 420க்கு செகண்ட் ரிசல்ட்டு 122. அப்போ ஒரே ஒரு நம்பர் தான் மாறி இருக்குது. மற்றபடி 922இல் நேற்று வந்து செகண்ட் ரிசல்ட்டு 922, இன்றைக்கி என்ன அடிச்சிருக்காங்க? 122. அப்போ அவ்வளோதான், மேட்ச் ஆயிடுச்சு சூப்பராக. இதே மாதிரி நமக்கு அடுத்த கான்செப்ட்லேயும் நம்ம கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நமக்கு என்ன மாதிரி வர வாய்ப்பு இருக்குது அதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் மெயினாக பார்த்தாலாம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க மெயினாக நம்ம அதையும் பார்த்துருவோமா? ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு 096 இல்லையா? 096 தான் நம்ம கொடுத்தாங்க. 096 டிரையல் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ரிசல்ட் வந்து நமக்கு 122. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 568. அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க? karunya ப்ளஸ்ஸு 148, 148. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர்கள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதாவது 096, 122, 568, 148 இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இது கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் சான்சஸ் இருக்குது. 900 096, 122, 568, 148. சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வருது? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 10ஆம் தேதி karunya ப்ளஸ் 564, சாரி 568, 568 தான் நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பரு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா, நாளைக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா 148, எட்டாம் நம்பர் நமக்கு பேஸாக கொடுத்தாங்க. நம்ம போன வாரம் ஃபுல்லாகவே ஒரு ரிசல்ட் எடுத்தோம். நம்ம ஃபுல் ரிசல்ட் 148 ஃபுல்லாகவே கொண்டு வந்தோம். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு மேட்ச் ஆகுது. அதுலேயும் நமக்கு இன்றைக்கி இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 284ங்கிறது செகண்ட் ரிசல்ட்டாக இருக்குது. இந்த 284 நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கட்டாயமாக நமக்கு இன்றைக்கும் ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் மெயினாக சொல்லிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர். ஒய் எதுக்காக 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? நாளைய பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக 6ஆம் நம்பருக்கான வேல்யூபிளான ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 122க்கு 6ஆம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் சான்ஸுகள் இருக்குது. இதில் நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை கவனமாக பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 21 21 நமக்கு என்னவா கொடுத்துட்டாங்க? 211 ட்ரா ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க. அதே மெத்தேட் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 23 122ங்கிறது ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்றாம் நம்பர், இங்கே ரெண்டாம் நம்பர் வச்சு ரெண்டாம் நம்பருக்கு அடுத்து பின்னாடி ரெண்டு நம்பருமே ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க. இங்கே ஒன்றாம் நம்பர் கொடுத்து பின்னாடி ரெண்டு நம்பருமே ரெண்டாம் நம்பராக கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இதுதான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். இப்போ எப்படி நேற்று 922 நம்ம பேஸாக வச்சு நம்ம ரெண்டாம் நம்பர் எப்படி கொண்டு வந்தோமோ அதே மாதிரியே நமக்கு இன்றைக்கும் அதே மெத்தேடு 284 பேஸாக வச்சு இன்னும் ஒரு சில நம்பருக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்தக்கூடிய நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தால ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்ததுக்கும் யாராவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கணும் தான் கொடுத்தா சி போர்டு தான் நம்ம அளவு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம். யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா எப்படியாச்சும் வின்னிங் எடுக்கணும் தான் நோக்கம். சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு 9 நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 9 நம்பர் வரும்? மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 1க்கு 9, அதே மெத்தட் திரும்ப கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது 1க்கு 9 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு பேசிக்காக 6ஆம் நம்பர் இருக்குது. ஆனால் 6ஆம் நம்பரை விட 9 நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 920 அப்படிங்கிற நம்பரை நம்ம பேச வைக்கிறோம். 920ங்கிறதுல இங்கே 9 நம்பர் வச்சோன்னா 920ன்னு வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 420 920 928 நீங்கள் ஒரு நம்பர் இருக்குது. 928 அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 920 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 9 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, பேசிக்கான வாய்ப்புங்கிறது 6ஆம் நம்பர் வரலாம், 9ஆம் நம்பர் வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்தால் நமக்கு வந்து 2 2ன்னு வருது. அதே மாதிரி 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 220 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுலேயும் 0க்கான வாய்ப்புங்கிறது ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் 0வை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரை காட்டிலும் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் இருந்தாலும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? யாருக்கான்னு பாருங்கள், யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம்? கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக 1க்கு 9ங்கிற அதை கணக்கு தான் கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. கணக்கு வருது இல்லைன்னா கொடுக்க முடியாது. சரிங்களா? சும்மா ரேண்டமாலாம் கொடுக்க முடியாது. ஒரு நாள் தான் வந்துச்சு, ஒரு நாள்லேயே நம்ம ரேண்டமாக கொடுத்துருவோமா? கொடுக்க முடியாது. கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி 0196ங்கிற அந்த நம்பரும் ட்ரையல் நம்பரில் கிடச்சதுனால மேட்ச் ஆகுது. சரிங்கிற அந்த கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு ரிப்பீட்டட் பேஸில் நமக்கு 2ஆம் நம்பர் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் 2ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 2 வரிசையாக வருங்களான்னா கண்டிப்பாக வரலாம், வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் வருது அப்படின்னா கூட எடுத்துக்கங்க. திரும்ப 2ஆம் நம்பர் அதே இடத்துல 3 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா வேறு பக்கம், அதாவது 0க்கு 2 சி போர்டில் கூட திரும்ப 2ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சி போர்டில் திரும்ப 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பரை அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்பவும் அதே இடத்துல 4ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. நம்ம என்ன கொடுக்குறோன்னா 604 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுக்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி அதிகமான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும், இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். 604 அப்படிங்கிற நம்பர் பேசிக்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல வின்னிங் இதில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் அது மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 6, அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9ங்கிற நம்பர் எது கணக்குனா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர், அதை விட பெரிய நம்பர் 6ஆம் நம்பர், அதை விட பெரிய நம்பர் 9ஆம் நம்பர், இதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி 284 அப்படிங்கிறது தான் நமக்கு என்னவாக இருக்குது, இன்றைக்கி செகண்ட் ரிசல்ட்டாக இருக்குது. அதுவும் நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். அது மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு மேட்ச் ஆகாமல் தான் போகும். பட் இன்றைக்கி மேட்ச் ஆகாமல் இருக்குதுங்கிறக்காக நம்ம கொடுக்காம இருக்க முடியாது, வருது. அப்போ நேற்று வந்து 922ன்னு வந்துச்சு, இன்றைக்கி 122 வந்துருச்சு இல்லையா? அப்போ செகண்ட் ரிசல்ட் மேட்ச் ஆகுதுன்னு தான் அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகுது ஓரளவுக்கு. இது டெய்லி மேட்ச் ஆகுமா, karunya ப்ளஸில் மேட்ச் ஆகுமானா மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சின்ன வாய்ப்பு, சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, வைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடியது 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது இதில் மாதிரி மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரபுளான ரிசல்ட்டு தான் நமக்கு இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப 62ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், இல்லை 48ங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா நமக்கு அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். 100% மேட்ச் ஆகிறதுக்கு இதில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா karunya ப்ளஸ்ஸாக நம்ம கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் இன்றைக்கி எடுத்துருக்கிறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நேற்று எடுத்தும் அப்படி தான் எடுத்திருக்கோம், இன்றைக்கி எடுத்தும் அப்படி தான் எடுத்திருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் எடுத்திருக்கோம், அது மேட்ச் ஆகுது. இது நம்ம நிறைய நாள் ரிசர்ச் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம அதை வெளியே கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு கொண்டு வரல. ரொம்ப நாள் நம்ம அதை ட்ரை பண்ணி இன்றைக்கி நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.